இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தின் தங்க ஏற்றுமதி கடந்த பதிமூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளதாக தெரிவிப்பு. மெய்லனில் மூதாட்டி ஒருவரிடம் மோசடியில் ஈடுபட்ட இருவர் போலீசாரின் அதிரடி நடவடிக்கையால் கைது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் குடியேறுவோரின் எண்ணிக்கை பதினைந்து சதவீதம் குறைந்துள்ளதாக மத்திய குடிவரவு செயலகம் தெரிவிப்பு. மூன்றில் ஒரு பங்கு வாகனங்கள் மோசமான நிலை அல்லது விதிமீறல் பிரச்சினைகளுடன் சரக்குகளை ஏற்றிச் செல்வதாக சுங்கத்துறை அறிக்கை வெளியீடு. மொராக்கோவில் இருந்து ஹஷீஷ் போதைப் பொருளை சட்டபூர்வமாக இறக்குமதி செய்யும் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த மெட்ரோபார்ம் நிறுவனம். தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் தங்க ஏற்றுமதி ஜனவரியில் அதிகரித்துள்ளது. குறிப்பாக அமெரிக்காவுக்கு சென்ற தங்கத்தின் அளவு பதிமூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்து உலகின் மிகப்பெரிய தங்க சுத்திகரிப்பு மற்றும் பரிமாற்ற மையமாக உள்ளது. இந்நிலையில் ஜனவரியில் அமெரிக்காவுக்கு நூற்று தொன்னூற்று இரண்டு டன் தங்கம் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இது டிசம்பரில் உள்ள நாற்பத்து நான்கு டன்னுடன் ஒப்பிடும்போது மூன்று மடங்கு அதிகம். டொனால்ட் ட்ரம்ப் புதிய இறக்குமதி வரிகளை அறிவிக்க தயாராக இருப்பதனால் தங்க பரிவர்த்தனைகள் அதிகரித்துள்ளன. இதனால் அமெரிக்காவின் காமெக்ஸ் தங்க பங்குகளில் நூற்று பதினாறு சதவீதம் உயர்வு ஏற்பட்டுள்ளது. மொத்தமாக சுவிட்சர்லாந்து இருநூற்று இருபத்தைந்து புள்ளி நான்கு டன் தங்கம் ஏற்றுமதி செய்துள்ளது. ஆனால் சீனா மற்றும் இந்தியா போன்ற முக்கிய சந்தைகளுக்கு வர்த்தகம் குறைந்துள்ளது. லண்டன் சந்தையில் தங்கத்தின் லிக்விடிட்டி குறைந்துள்ளதால் விலை வேறுபாடும் அதிகரித்துள்ளது. இதன் எதிர்விளைவுகள் பொருளாதாரத்திலும் தங்க வர்த்தகத்திலும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் குடியேறுபவர்களின் எண்ணிக்கை பதினைந்து சதவீதம் குறைந்துள்ளது. மத்திய குடிவரவு செயலகத்தின் தகவலின்படி கடந்த ஆண்டு எண்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்திரண்டு பேர் குடியேறியுள்ளனர். பெரும்பாலானோர் தங்கள் குடும்பத்துடன் குடியேறியுள்ள நிலையில் மொத்தம் நூற்று எழுபதாயிரத்து அறுநூற்று ஏழு பேர் நிரந்தர வெளிநாட்டு குடியாளர்களாக மாற்றப்பட்டுள்ளனர். இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் ஆறு சதவீதம் குறைவாகும். குடியேற்ற வருகையின் பெரும்பகுதி யூரோப்பிய ஒன்றியத்திலிருந்து மற்றும் ஐரோப்பிய விடுதலை வர்த்தக பகுதியைச் சேர்ந்தவர்கள். மற்றொரு முக்கிய மாற்றம் சுவிட்சர்லாந்திலிருந்து வெளியேறும் குடியேறிகள் எண்ணிக்கையின் அதிகரிப்பு ஆகும். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் இறுதியில் நாட்டில் நிரந்தரமாக வசிக்கும் வெளிநாட்டு குடியாளர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு என்று மத்திய குடிவரவு செயலகம் அறிவித்துள்ளது.
மெய்லன் பகுதியில் எண்பத்து ஒன்று வயதான மூதாட்டி ஒருவர் தொலைபேசி மூலம் நடைபெறும் மோசடியை தடுத்து காவல்துறையின் உதவியுடன் குற்றவாளிகளை கைது செய்ய உதவினார். கொசோவோவைச் சேர்ந்த ஐம்பத்து நான்கு வயதுடைய ஒருவரும் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த இருபத்து எட்டு வயதுடைய ஒருவரும் இந்த மோசடியில் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த வாரம் அந்த மூதாட்டியை மோசடி செய்ய முயன்ற குழு அவருக்கு தொடர்ந்து பல முறை அழைத்து போலீஸ் அதிகாரி, வழக்கறிஞர், வங்கி ஊழியர் என போலியாக கூறினர். அவர்கள் ஒரு முக்கியமான திருட்டு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறதென்று பாசாங்கு செய்து அவரிடம் பெருமளவில் பணத்தை எடுத்துச் சென்று தங்கக் கட்டிகளாக மாற்றுமாறு கட்டாயப்படுத்தினர். பின்னர் அந்த பணத்தை குறிப்பிட்ட இடத்தில் வைக்குமாறும் கேட்டனர். ஆனால் அந்த மூதாட்டி சந்தேகமடைந்து உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொண்டார். போலீசாரின் வழிகாட்டுதலின்படி அவர் தனது வீட்டு வாசலில் ஒரு போலி பணப்பொதியை வைத்து சந்தேக நபர்களை பிடிக்க உதவினார். அந்த பொதியை எடுத்துவிட்டு ஓல்டனுக்கு சென்ற நபர் பின்னர் அதை மற்றொருவரிடம் கொடுத்தார். இதைத் தொடர்ந்து காவல்துறை இருவரையும் குறித்த இடத்தில் வைத்து கைது செய்தனர். தற்போது கைது செய்யப்பட்ட இருவரும் சட்ட நடவடிக்கையை எதிர்கொண்டு வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் சுங்கத்துறையின் ஆய்வுகளின்படி சரக்குகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்களில் மூன்றில் ஒரு பங்கு மோசமான நிலை அல்லது விதிமீறல் பிரச்சினைகளை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிகமானவை போலந்து மற்றும் ஜெர்மனியில் பதிவு செய்யப்பட்டவையாக இருந்தன. இந்த குறைபாடுகள் பெரும்பாலும் போக்குவரத்து துறையின் கடுமையான போட்டியால் ஏற்படுவதாகவும், சுமை பாதுகாப்பு, முறையான லேபிளிங், பாதுகாப்பு உபகரணங்கள் உள்ளிட்ட விவரங்களில் கவனக்குறைவால் மோசமான நிலை உருவாகுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு பாசல் ஸ்டாட் கண்டோனல் ஆய்வகம் மற்றும் கூட்டாட்சி சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகம் இணைந்து எழுபத்து ஒன்பது வாகனங்களை சோதனை செய்தது. இதில் ஐம்பத்து ஒன்று பொதிகள் மற்றும் இருபத்தி எட்டு டேங்கர்கள் அடங்கும். இருபத்து மூன்று வாகனங்களில் விதிமீறல்கள் இருந்தன. மேலும் பதிமூன்று வாகனங்களில் பயணத்தை தொடர முடியாத அளவிற்கு தீவிரமான பிரச்சினைகள் இருந்தன. முக்கியமான குறைபாடுகள் சரியான முறையில் சுமையை உறுதி செய்யாமல் இருப்பது, போதுமான பாதுகாப்பு உபகரணங்களின் இல்லாமை மற்றும் ஆபத்தை குறிக்கும் லேபிள் குறைபாடுகளாக இருந்தன. இந்த குறைபாடுகள் பெரும்பாலும் வாகன ஓட்டுநர்கள் நேரம் மற்றும் செலவை குறைக்கும் நோக்கத்தில் அவசரமாக இயங்குவதாலும் கடுமையான போட்டியின் காரணமாக அழுத்தத்தை எதிர்கொள்வதாலும் ஏற்படுகின்றன. ஆனால் இது தொழிலாளர்கள், பொதுமக்கள் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு பெரும் அபாயங்களை உருவாக்கும். எனவே சுமை பாதுகாப்பு விதிகளை அதிகமாக கடைபிடிக்க போக்குவரத்து துறைக்கு அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் என அதிகாரிகள் வலியுறுத்தினர். இந்த ஆய்வுகளின் முடிவுகள் கடந்த ஆண்டுகளிலும் கணிசமான விதிமீறல்களை வெளிப்படுத்தியிருந்ததால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டிலும் இந்த சோதனைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என அதிகாரிகள் அறிவித்துள்ளனர்.
மொராக்கோவிலிருந்து ஹஷிஷ் சட்டப்பூர்வமாக இறக்குமதி செய்ய இயலாத விடயம் ஒன்றாகும். ஆனால் முதன்முறையாக சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த மெட்ரோபார்ம் நிறுவனம் இந்த வரலாற்றுச் செயல்பாட்டை தொடங்கியுள்ளது. சோனன்பர்க் பகுதியில் செயல்படும் இந்த நிறுவனம் சிபிடி மற்றும் டிஎச்சி அடங்கிய மருத்துவ கஞ்சா தயாரிப்புகளில் முன்னணியாக இருப்பதால் இது ஒரு முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. மொராக்கோ இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் மருத்துவ, ஒப்பனை மற்றும் தொழில்துறை தேவைகளுக்காக கஞ்சா மற்றும் ஹஷிஷ் வளர்ப்பதை சட்டப்பூர்வமாக்கியது. இருப்பினும் மற்ற தேவைகளுக்கு பயன்படுத்துவது இன்னும் சட்டத்திற்கு எதிராகவே உள்ளது. இந்நிலையில் மெட்ரோபார்ம் நிறுவனம் இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக மொராக்கோவில் உள்ள ஹஷிஷ் சந்தையை ஆய்வு செய்து உள்ளூர் விவசாயிகளுடன் இணைந்து இந்த வணிகத்தை ஒழுங்குமுறைப்படுத்தி சட்ட பாதுகாப்புடன் முன்னேற்றுகிறது. அத்துடன் மொராக்கோவில் இருந்து வரும் மருத்துவ ஹஷிஷ் சுவிட்சர்லாந்துக்கு அனுப்பப்பட்டு பின்னர் முக்கியமாக ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து போன்ற சந்தைகளுக்கு விநியோகிக்கப்படும். மெட்ரோபார்ம் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் கிளாடியா சீரிஸ் நவுத் இந்த நடவடிக்கையை மருத்துவத் துறையில் ஒரு முக்கிய முன்னேற்றம் என்று தெரிவித்துள்ளார். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.